வணக்கம், நான் selvakumar பேசுகிறேன். வானிலை அறிக்கையில் வரக்கூடிய புயல், அதாவது cyclone, எதிர்புயல் ஆன்டி cyclone மற்றும் Werstan distapance மேற்கத்திய இடையூறு போன்றவற்றிற்கு விளக்கம் கேட்டு அது எப்படி உருவாகிறது, அதனுடைய அமைப்பை பற்றி சொல்லுங்கள் என்று நிறைய வினாக்கள் வந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது அது தொடர்பான ஒரு வீடியோவை உங்களுக்கு பதிவு செய்து வழங்குகிறேன். பார்ப்போம். அதாவது புயல், முதல்ல புயல் ஒன்று, ரெண்டாவது எதிர்புயல், அதாவது எதிர் சூறாவளிமாங்க, மூன்றாவது மேற்கத்திய இடையூறு, அதாவது Werstan distapance. இதை மூன்றும் பார்க்கறதுக்கு முன்னாடி பூமியோட அமைப்பை பார்ப்போம். அதாவது பூமியானது மைய பகுதி, அதாவது 0 டிகிரி, இதை நிலநடுக்கோடுங்கிறோம். வடக்கே இருப்பது 23.5 டிகிரி. வட அச்சரேகை, இத கடக ரேகைங்கிறோம். தெற்கே இருப்பது 23.5 டிகிரி தெற்கு அச்சரேகை, இத மகர ரேகைங்கிறோம். ஓகேயா? இப்போ சூரியனானது குத்துக்கதிர், அதாவது பூமியை சாய்ந்த நிலையில் சுழன்று கொண்டிருப்பதன் காரணமாக சூரியன் குத்துக்கதிர் இந்த கோடுகளுக்கு இடையே பயணிக்கும். அதாவது கடக ரேகையிலிருந்து மகர ரேகைக்கும், பிறகு மகர ரேகையிலிருந்து கடக ரேகைக்கும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கும். அதாவது உதாரணமாக ஜூன் மாதம் 21ஆம் தேதி, அதாவது வட இந்தியா மீது, அதாவது இந்தியாவோட வட, அதாவது இந்த ரேகையை பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா, கடக ரேகை எங்க இருக்குன்னா, அதாவது மேற்கு வங்கம் மாநிலம், மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து இந்த பக்கம் குஜராத் மாநிலம் இடைப்பட்ட அந்த வட இந்தியா மீது இந்த ரேகையானது கற்பனை கோடாக வரையப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டானது, நிலநடுக்கோடு எங்க இருக்குன்னா இலங்கைக்கு தெற்கே செல்கிறது இந்த நிலநடுக்கோடு எனக்கூடிய கற்பனை கோடு. மகர ரேகை என்பது அதாவது தெற்கே ஆஸ்திரேலியா, அதாவது என்ன சொல்றதுன்னா ஆஸ்திரேலியா ஒட்டியே செல்கிறது. அதாவது ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு இடையே இது செல்கிறது 23.5 டிகிரி தென். இந்த ரேகை காரணமாக இந்த ரேகைக்கும் இந்த ரேகைக்கும், அதாவது கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் தான் சூரியன் குத்துக்கதிர் மாறி மாறி நகர்ந்து விழுந்து கொண்டிருக்கும். இதன் அடிப்படையிலேயே ஜூன் மாதம் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நம்ம இந்தியாவோட வட இந்தியாவோட விழும். அதன் பிறகு ஜூலை, ஆகஸ்ட் அப்படியே வந்து செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டில் விழும். அதாவது இலங்கைக்கு தெற்கே வந்து விழும். அதன் பிறகு டிசம்பர் இதே செப்டம்பர் 21 கிடையாது, 21, 22, 23 தேதிகளில் இங்க இருக்கும். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மகர ரேகைக்கு சென்றுவிடும் சூரியனோட குத்துக்கதிர். மீண்டும் வடக்கு நோக்கி பிரவேசித்து மார்ச் மாதம் 21, 22 தேதிகளிலே நிலநடுக்கோட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். பிறகு அப்படியே வடக்கு நோக்கி பயணித்து ஜூன் 21 மீண்டும் வட இந்தியா மீது விழும், அதாவது கடகரேகை மீது விழும். இப்போ இது இலங்கை ஒட்டிய பகுதி, அதாவது மார்ச் 21, 22, செப்டம்பர் 21, 22 தேதிகளிலே இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கோட்டு பகுதியிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். சுருக்கமாக சொன்னால் தமிழகம் இலங்கையை ஒட்டிருக்கக்கூடிய கடல் பகுதி மீது சூரியன் குத்துக்கதிர் மார்ச் மாதத்திலையும் செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலையும் விழும். மார்ச் ஏப்ரல் மாதத்திலையும் செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலையும் தமிழகம் இலங்கையை ஒட்டிய கடல் பகுதி மீது சூரியன் குத்துக்கதிர் விழும். ஜூன் ஜூலை மாதம் வட இந்தியாவிலும், டிசம்பர் ஜனவரி மாதம் தெற்கே உள்ள இந்திய பெருங்கடலில் தெற்கே உள்ள அந்த மகர ரேகை மீது சூரியன் குத்துக்கதிர் விழும். இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு இரண்டு கோடை காலம் வரும். மார்ச் ஏப்ரல் ஒரு கோடை காலம், மே ஜூன் வடக்கே சென்றுவிடும். செப்டம்பர் அக்டோபர், அதாவது புரட்டாசி மாதம் என்போம். புரட்டாசி ஒரு அரை கோடை என்று நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. புரட்டாசி மாதம், அதாவது மார்ச் ஏப்ரல் மே புரட்டாசி மாதம் ஒரு கோடையாக இருக்கும். இப்போ புயல்கள் உருவாக சாதகமான இந்த சூரியன் குத்துக்கதிர் அமைகிறது. அதாவது புயல்கள் எப்பொழுதுமே எப்படி சுழலும் பார்ப்போம். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே புயல் எப்படி சுழலும்னா ஆன்டி கிளாக் வைஸ், கடிகார சுற்றிற்கு எதிர் திசையில புயல் சுழலும்.
நம்ம சொல்லக்கூடிய புயல் கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில. எதிர் புயல் எப்படி சுழலும்னா கெடிகாரம் சுழலும் திசையில் சுழலும். இது இயற்கை, அது சோதனை மூலம் நாம் நிரூபிக்கலாம். புயலானது கெடிகார சுற்றிற்கு எதிர் திசையிலும், எதிர் புயலானது ஆன்டி cyclone என்பது கெடிகார சுழலும் சுற்று, அதாவது திசையிலும் சுழலும். இது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள புயல், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள புயல் கெடிகாரம் சுழலும் திசையிலும், எதிர் புயல் கெடிகாரம் சுழலும் திசைக்கு எதிர் திசையிலும் ஆன்டி கிளாக் வைஸில் சுழலும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே. இது இயற்கையான ஒரு நியதி. இது சோதனை மூலம் நாம் நிரூபிக்கலாம். அதை வேறொரு நாள் நிரூபிக்கிறேன். இப்படி இது இயற்கை. இப்போ புயல் எப்படி உருவாகிறது, எதிர் புயல் எப்படி உருவாகிறது, இந்த மேற்கத்திய இடையூறு எப்படி உருவாகிறது, இதெல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனையை கொடுக்கும், நன்மை செய்யுமா, எவை தீமை செய்யும் போன்றவற்றை பார்ப்போம். ஏற்கனவே பார்த்தோம், தமிழகம், இலங்கை இந்த பகுதியில எப்ப சூரியன் குத்துக்கதிர் விழும்? செப்டம்பர், அக்டோபர். அப்புறம் அடுத்தது மார்ச், ஏப்ரல். இந்த ரெண்டு டைம் சூரியன் குத்துக்கதிர் நன்றாக விழும். அப்போ என்ன ஆகும்னா, காற்றானது, அதாவது சூரியன் குத்துக்கதிர் விழுவதன் காரணமாக இந்த கடற்பரப்பு, அதாவது கடலோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய இந்த குத்துக்கதிர், குத்துக்கதிர்னா ஸ்ட்ரைட்டாகவே போடுவோம், விடுறதன் காரணமா இந்த கடல் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய காற்று சூடாகி சூடாகி காற்று லேசான என்ன ஆகும், மேலெழும்பும். தொடர்ந்து மேலெழும்பிக் கொண்டே இருக்கும். மேலும் இந்த வெப்பநிலையை கடல் எடுத்து அப்படியே உள்ளர போய் சேவாகி இங்க இருக்கும், இங்கே சேமிக்கப்படும். கடல் காற்று லேசாகி மேலிடும், பிறகு இங்கே வெற்றிடம் ஏற்படும். இது ஆண்டு முழுவதும் அது சூரியன் கதிர் கடல் மீது படும் பொழுது கடலோட வெப்பம் அதிகரிக்கும். மேல இருக்காது, அதாவது இங்க இருக்கும் 30 டிகிரி, 28, 27, 26 இப்படி இருக்கும் மேல வரைக்கும். மேலே ஏன் இருக்காதுன்னா காற்று பட்டு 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 குளிர்வித்துக் கொண்டே இருக்கும். அடியில போய் வெப்பமானது தங்கிவிடும். அதாவது நீங்க எல்லாம் குளத்துல எல்லாம் காலையில அதிகாலை நேரங்களில் குளிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னா மேல ஜில்லுன்னு இருக்கும், அடியில போனீங்கன்னா கத கதன்னு இருக்கும். அந்த வெப்பமான தண்ணீர் அடியில இருக்கும்.
இது ஒரு நிகழ்வு, இது ஒரு நிகழ்வு. சூரியன் குத்துக்கதிர் பூமி, அதாவது கடல் உள்ள மேற்பரப்பு மேல் படுகிறது. காற்று லேசாகி மேலெழுகிறது. எப்படி மேலெழுகுன்னா சாதாரணமா எழாது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே உள்ள காற்று லேசாகி எப்படி எழுன்னா கடிகார சுற்றுக்கு எதிர் திசை பாருங்க, இப்படியே சுழன்று மேலே போகும். அதே போலதான் அப்படி போகும். இப்படி தொடர் நிகழ்வாக நடந்து கொண்டே இருக்கும், மேலே போயிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்? இங்க வெற்றிடம் ஏற்படும். இங்க வெற்றிடம், இங்க வெற்றிடம் ஏற்பட்டா என்ன ஆகும்னா இந்த வெற்றிடத்தை நிரப்ப பக்கத்துல இருந்து காற்று வரும். எல்லா திசையில இருந்தும் காற்று அங்க வரும். ஆனா இங்க இருக்கிற வெற்றிடம் இவ்வளவுதான். ஆனா நிறைய காற்று அங்க வரும்பொழுது என்ன ஆகும்னா இந்த வெற்றிடத்தை தான் நம்ம வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிங்கிறோம். இந்த வெற்றிடத்தை காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த வெற்றிடம் தான் low pressure area, low pressure area, காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த வெற்றிடத்தை நிரப்ப காற்று உள்ளே வரும். பாருங்க எப்படி ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லுது பாருங்க. உள்ள வரும் பொழுது தொடர்ந்து சுழல ஆரம்பிக்கும். அதாவது இந்த இடத்தை பிடிக்க முடியாமல் காற்றானது சுழல தொடங்கும், சுழன்று மேலெழும்பும். அப்ப இந்த வெற்றிடம் என்ன ஆகும்னா கடல்ல ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வெப்பநிலை இருக்கு. இங்கெல்லாம் 28 டிகிரி 27 டிகிரி வெப்பநிலை அடியில் இருக்கும். 29, 30ன்னு ஒவ்வொரு கடல்ல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வெப்பநிலை இருக்கும். அப்போ இந்த வெப்பநிலை என்ன செய்யும்னா இந்த சுழலும் பொழுது இந்த வெப்பநிலையை ஈர்க்க எடுக்க தொடங்கும். அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே காற்று லேசானதன் காரணமாகவே தான் இங்க வெற்றிடம் உருவானது. அப்ப கீழிருந்து கிடைக்கக்கூடிய வெப்பம் இதுக்கு கிடைக்கும் என்பதனால ஏற்பட்ட வெப்பம் தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருப்பதன் காரணமாக இந்த வெற்றிடம் தொடர்ந்து வெற்றிடமாகவே நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த வெற்றிடம் நீடிப்பதன் காரணமாக தொடர்ந்து காற்று வந்து கொண்டே இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை உருவானதுன்னா அந்தமான் காற்று வரும், அது பக்கத்துல இருக்க தாய்லாந்து காற்று வரும், அங்க அந்த பக்கம் எந்த வித நிகழ்வும் இல்லைன்னா தென்சீன கடல் காற்று வரும், தாய்லாந்து வளைகுடா காற்று வரும், மியான்மர் காற்று வரும், அதே போல இங்க அரபிக்கடல் காற்று வரும், அந்த பக்கம் ஓமன் காற்று வரும். எல்லா காற்றும் இதுல வந்து சுழல தொடங்கும். சுழல தொடங்கினா தான் அது புயல். தொடர்ந்து சுழல சுழல அதாவது என்ன ஆகும்னா ஒரு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உண்டாக்கிறோம். அதாவது காற்று மேலெழுந்து கொண்டே இருக்கும்.
இங்கே கடல் வெப்பத்தை எடுத்து காற்று லேசாகி லேசாகி இது சுழன்று கொண்டே இருக்கும். இது மேகத்தை ஆன்டி கிளாக் வைஸ்ல பாருங்க, இந்த பக்கம் தமிழ்நாடு இருக்கும். ஆன்டி கிளாக் வைஸ்ல சுழன்று தான் இங்க மழையை கொடுக்கும். அப்போ இது தொடர்ந்து இந்த பக்கம் சுழண்டு சுழண்டு கடல் தண்ணி, அதாவது கடல் வெப்பத்தால கடல் நீரை ஆவியாக்கி கடல் அதாவது தண்ணீர் நீராவியாக மாறி மேகமாக மாறி இங்க வந்து மழையாக மாறும். இது புயல். இந்த புயலை பத்தி மேலும் சொல்லணும்னா புயலோட மையம் கண். கண்ணுல காற்றே இருக்காது, எம்டி. அதான் நம்ம சொன்னோம்னா வெற்றிடம். தொடர்ந்து ஒரு குழாய் போல ஒரு அமைப்பு இருக்கும், இது வெற்றிடமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கண்ணோட சுவர், புயல் கண் சுவர். இந்த புயல் கண் சுவர்ல தான் அதாவது ஒரு வெற்றிடத்தை சுற்றி காற்று சுழலும். அங்கதான் அதிகப்படியான காற்று, அதிகப்படியான அதாவது ஸ்ட்ராங்கஸ்ட் விண்டு, அதாவது மிக அதி தீவிர, அதாவது மிக தீவிரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய புயல். அதாவது இருக்கிற புயல்லையே இந்த கண்ணை ஒட்டி இருக்கக்கூடிய புயல் காற்று தான் ஸ்பீடு அதிகமா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுதான் நம்ம ஏற்கனவே கஜாவோட வேதாரண்ய பகுதியை, தலைஞாயிறு பகுதியை, முத்துப்பேட்டை பகுதியை தாக்கியது, புதுக்கோட்டை மற்றும் பேராவூரணி பகுதியை தாக்கியது இந்த கண் தான். அந்த கண்ணு தான் பல மாதிரி இப்படி நெருக்கமா சொல்றதுனாலதான் ஒரு மரம் இப்படி விழும், ஒரு மரம் இப்படி விழும், ஒரு மரம் இப்படி விழும், ஒரு மரம் அப்படி விழும். அது ஆனால் வேற தொலைவில் இருக்கக்கூடிய காற்று இப்படி வந்து ஒரே திசையில தான் அந்த காற்றெல்லாம் இருக்கும். இது புயலோட கண். கண்ணுக்கு அடுத்தபடியாக புயல் கண் சுவர், அடுத்தபடியாக காற்று மண்டலம், அடுத்தபடியாக வெள்ளி சுற்று இப்படி இருக்கும். இப்போ புயல் எப்படி உருவாகுது? வெப்பத்தால் காற்று லேசாகி புயல் உருவாகிறது. இது ஆன்டி கிளாக் வைஸ்னு சொல்லணும். இது புயல். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இங்க ஒரு புயல் படம் போட்டு வச்சுப்போம். இது low pressure ஏரியா, அதை புயல்னு சொல்லுவாங்க. அதிக ஸ்பீடானா 61 கிலோமீட்டர் வரைக்கும், அதாவது 35 45 எல்லாம் காற்றழுத்த தாழ்வு நிலைம்பாங்க. 61 வரைக்கும் தாழ்வு மண்டலம் 62 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் எடுத்துச்சுன்னா, 62 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் எடுத்துச்சுன்னா அதை புயல்னு அறிவிச்சு பேர் வச்சிருவாங்க. 62க்கு மேல போனா புயல். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நம்ம புயல் பத்தி இப்ப பார்த்துட்டோம். அடுத்தது எதிர் புயல். புயல் எப்படி போனுச்சு? காற்று பக்கவாட்டிலிருந்து வந்து காற்று பக்கவாட்டிலிருந்து வந்து லேசாகி மேலே எழுந்தது, நீராவியை மேலே கொண்டு வந்து மழையை கொடுத்தது புயல். புயல்ல இடி இருக்கும், காற்று இருக்கும், மேகங்கள் இருக்கும், மழை இருக்கும், எல்லாமே இருக்கும். இது ஒரு அமைதியற்ற நிலை. ஆனா எதிர் புயல் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, அதாவது எதிர் சூறாவளிம்பாங்க. இது 1860ல தான் கண்டுபிடிச்சாங்க ஃபர்ஸ்ட். புயல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இந்த எதிர் புயல்னு ஒண்ணு இருக்கு, இது புயலெல்லாம் திசை மாற்றும், இது ஒரு குணாதிசயங்கள் வேறு, புயல் வேறு, இது வேறு என்று கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1860ல கண்டுபிடிச்சாங்க. இந்த எதிர் புயல் என்னன்னா குளிரான நேரங்கள்ல தான் வரும். அதாவது புயல்கள்ல ரெண்டு புயல் இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒன்னு டிராபிக்கல் cyclone, இன்னொன்னு வந்து அதாவது பனி பிரதேசத்தில் ஒரு ரெண்டு புயல் இருக்கு. அதே எதிர் புயல்லையும் மூன்று வகை இருக்கு. நானும் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம பகுதியில் உருவாகக்கூடிய எதிர் புயலை மட்டும் இப்ப பார்ப்போம். நம்ம பகுதியில் உருவாகக்கூடிய புயல் எதனால உருவாகுதுன்னா, அதிக, அதாவது எதிர் புயல் இன்னொரு வழி, எதிர் புயலை வந்து எதிர் புயல் இது எப்படி எதிர் புயல்னா அதிக அழுத்தம், இது வந்து குறைந்த அழுத்தத்தினால புயல் உருவாகுது. ஹை பிரஷர், அதிக அழுத்தத்தினால எதிர் புயல் உருவாகிறது. குறைந்த அழுத்தத்தினால புயல், அதிக அழுத்தத்தினால எதிர் புயல் உருவாகிறது. இந்த அதிக அழுத்தம் எப்படி ஏற்பட்டது? குளிர் காரணமாக. இந்த ஒரு நிலப்பரப்புல எங்க அதிகமான குளிர் நிலவுகிறதோ அந்த இருக்கக்கூடிய குளிர் காரணமாக என்ன ஆகுன்னா காற்று வெயிட் ஆகும். அப்போ காற்று வெயிட் ஆனா என்ன ஆகும்? கீழ் நோக்கி பயணிக்கும். இதுதான் ஹை பிரஷர். காற்று அதிகமான அடர்த்தி ஆகும் பொழுது எப்பொழுதுமே காற்று லேசானா அதுல வெயிட்டே இருக்காது, மேல போயிடும். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்று வெயிட் ஆனிச்சுன்னா, காற்று வெயிட் ஆனோம்னா என்ன கீழே போகும், தரைப்பகுதியை நோக்கி பயணிக்கும். இதுக்கு பேரு பாருங்க, இது கீழே இருந்து மேல் போனது புயல், இதுக்கு நேர் ஆப்போசிட் எதிர் புயல், மேலிருந்து கீழ் வரும். வந்து என்ன ஆகும்னா இது ஆன்டி கிளாக் வைஸ், இது கிளாக் வைஸ், அப்படியே ஆப்போசிட். அதாவது இப்படி சுற்றும். அதாவது மேலிருந்து வரும்பொழுது இப்படி சுற்றி கொண்டுதான் கீழே வரும், இப்படிதான் வரும். ஆன்டி cyclone மேலிருந்து வரும்பொழுது இப்படி சுற்றி கொண்டுதான் கீழே வரும். வந்து என்ன ஆகுது? இது கீழே இருந்து மேல போய் ஸ்ப்ரெட் ஆகி மழையை கொடுக்குது. இது மேலே இருந்து கீழே வந்து, இது வந்து குளிர் அலைன்னு சொல்லலாம். இது குளிர் அலை, குளிர் காற்று மேல இருந்து கீழே வருது. வரும்போது என்ன ஆகுதுன்னா தரையில மோதி இதே மாதிரி தான், இதே மாதிரி சுழன்று திருப்பி விடப்படுகிறது. Clock wise, clock wise.
தரையை நோக்கி அப்படியே எல்லா திசையிலையும் இங்கேருந்து வர்றது அந்த பக்கம், அங்கேருந்து வர்றது இந்த பக்கம், அப்படியே நான்கு பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுது, பரப்பப்படுகிறது. இதனாலதான் கடந்த ஜனவரி மாதம் முதல் வாரம், டிசம்பர் கடைசி வாரம், இப்போ கூட, நேற்று கூட, இன்று கூட, நாளை கூட இந்த குளிருக்கு காரணம் இந்த ஆன்டி cyclone தான் காரணம். ஆன்டி cyclone குளிர் பிரதேசம், குளிர் அதிகமான இடத்துல உருவாகும். இந்த குளிர் அலையை உள்ளே ஈர்த்து சப்ளை பண்றவர், எல்லா இடத்துக்கும் அனுப்புறவர் தான் இந்த ஆன்டி cyclone. அதாவது எதிர் புயல் இப்படி எல்லா இடத்துக்கும் அனுப்பும். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய புயலை நாடெங்கும் பிரித்து அனுப்பும். பிரித்து அனுப்புறது இல்லாம பரவலாக செய்யும். இது எதிர் புயலோடது. இது மழையை கொடுக்காது, இது மழையை கொடுக்காது, மேகமே உண்டு பண்ணாது. மேகம் இருக்காது, மழை இருக்காது. இது பனி மட்டும்தான் இருக்கும். இதுல வந்து பனி இருக்கும், குளிர் இருக்கும் இதுல, அவ்வளவுதான். இதனால ஒரு அமைதி தான் நிலவுமே தவிர இது அமைதியற்ற நிலை, இது ஒரு அமைதி நிலை. இதுல குளிர் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்ப ரெண்டு பார்த்துட்டோம் இது எப்படி உருவாகிறதுன்னு. அடுத்தது மேற்கத்திய இடையூறு பார்ப்போம். மேற்கத்திய இடையூறுனா நம்ம இதை விட அங்க போய் பார்ப்போம் வாங்க. அதாவது மேற்கத்திய நாடுகள் நம்ம எதை சொல்றோம்? ஐரோப்பிய நாடுகளை சொல்றோம். மேற்கத்திய நாடுகள்னா ஐரோப்பிய நாடுகளை சொல்லுவோம். இடையூறுன்னு எதை சொல்லுவோம்? மழையை கொடுக்காம பனியை கொடுப்பது, இடையூறு செய்வதெல்லாமே இடையூறுன்னு சொல்லுவோம். இது இடையூறு, அதாவது மேற்கத்திய இடையூறு. அதாவது மேற்கத்திய இடையூறு எப்படி உருவாகுதுன்னா, இதுவும் ஒரு புயல் தான், இதுவும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை தான். இதுவும் வடக்கு, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சொல்லணும். இது எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஐரோப்பாவோட மத்திய தரைக்கடல் பகுதி, கருப்பு கடல் அதாவது கருங்கடல் பகுதி, காஸ்பியன் நிலம் சூழ்ந்த கடல் பகுதியாகிய காஸ்பியன் கடல் பகுதி, இதை சுற்றி உருவாகும் காற்றழுத்த தாழ்வு நிலை. காற்றழுத்த தாழ்வு நிலை இதை சுற்றி உருவாகும். இது என்ன ஆகும்னா, காற்றழுத்த தாழ்வு நிலை லோ, இதுவும் low pressure தான், cyclone தான். தரைப்பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை எப்படி தென்மேற்கு பருவமழை காலத்துல இந்தியாவோட வடபகுதியில நிலப்பகுதியில் உருவாகிற தாழ்வு நிலை மாதிரி குளிர்காலத்துல இந்த துருக்கி, சிரியா, ஈராக், சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி மற்றும் ஜோர்டான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பாலஸ்தீனம் மற்றும் அந்த உஸ்பெகிஸ்தான், குர்பெகிஸ்தான், அடுத்தபடியாக ஈரான், ஆப்கானிஸ்தான், இந்த பகுதியிலெல்லாம் என்ன செய்யும், இந்த எதிர் அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இங்க என்ன ஆகும்னா காற்றழுத்த நிலை உருவாகி ஆன்டி கிளாக் வைஸ்ல சுழண்டு கொண்டே இப்படியே சுழண்டு கொண்டே வரும்.
இதுதான் மேற்கத்திய இடையூறு. மேற்கேருந்து வர்ற இடையூறு, நமக்கு வர்ற இடையூறு என்ன செய்யும்னா நேரா சுழண்டு கொண்டு பம்பரம் சுத்தியாச்சு, சுத்திக்கிட்டே வரும். வெப்பநிலை குறைந்தோன்னு தான் செயலிழக்கும். ஆனா இங்க இருக்கிற வெப்பநிலையை விட இங்க வெப்பநிலை குறைவாக இருக்கும். அதாவது ஈரானை விட ஆப்கானிஸ்தான் வெப்பநிலை குறைவாக இருக்கும், ஆப்கானிஸ்தானை விட பாகிஸ்தான் வெப்பநிலை குறைவாக இருக்கும், அதை விட காஷ்மீர் வெப்பநிலை குறைவாக இருக்கும். காரணம் இமயமலை இருக்கிறதுனால. அதை விட திபெத் பகுதி குறைவாக இருக்கும். அப்ப இங்க சுழல ஆரம்பிச்சுட்டு இங்கேயே சுழண்டுகிட்டே வரும். இமயமலைகிட்ட வந்து பனி, அதாவது இங்க சாதாரண ஒரு வெப்பமான ஒரு புயலாக இருக்கிறது, குளிரான ஒரு புயலாக இருக்கக்கூடியது இங்க வந்து பனி புயலாக மாறிவிடும். இமயமலை கிட்ட வந்தோடனே இமயமலை, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அதாவது இமயமலை அங்கேயும் இருக்கு, காஷ்மீர் ஆப்கானிஸ்தான்லையும் இமயமலை இருக்கு, அதாவது பாகிஸ்தான்லையும் வடக்கு பகுதி இமயமலை இருக்கு. ஆகவே இந்த இமயமலை பகுதி வந்தோடனே சாதாரண புயல் என்பது ஒரு பனி புயலாக மாறிவிடும். அதாவது காற்று இல்லாமல் இங்கே வெறும் குளிர் அலையை சுற்ற தொடங்கும். பாருங்க, இப்போ இந்த டிஸ்டர்பன்ஸ் எப்படி கொடுக்குது பாருங்க. இந்த இந்த அதாவது இதுதான் காஷ்மீர், காஷ்மீரோட வடக்கு பகுதிக்கு இங்கேருந்து வரும். இதுதான் மேற்கத்திய இடையூறு. இந்த இடையூறு எப்படி நமக்கு பெரிய இடையூறு ஆகுதுன்னா பாருங்க, இங்க அப்படியே வாங்க. அதாவது இங்க மேற்கத்திய இடையூறு எப்படி இருக்குன்னா, இங்கேருந்து வந்துச்சா, மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வந்துச்சு. வந்து இது என்ன செய்யும்? இது புயலோட குணம்தான். காற்று லேசாகி மேலெழுப்பது போல குளிர் அலைகளை, பனியை பனி புயல் போல இப்படி குளிர் அலைகளை மேலெழுப்பும். குளிர் அலைகளை மேலெழுப்புனா என்ன ஆகும்? தர இமயமலை மேல இருக்கக்கூடிய குளிர் அலை மேல் மட்டத்துக்கு உச்சிக்கு போகும், அதாவது மேலடுக்குக்கு போகும். மேலடுக்கு போய் புயல் மாதிரி பரப்பி விடும் எல்லா பக்கமும். காஷ்மீர்ல பரப்பி விடுது. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவோ அதாவது பஞ்சாபோ அல்லது உத்தரப்பிரதேசத்திலேயோ ஒரு ஆன்டி cyclone உருவாகிறது என்றால் அது என்ன செய்யும்? ஆன்டி cyclone மேலே இருந்து கீழே கொண்டு வரும். இது மேலே கீழே இருந்து மேலே கொண்டு வரும் மேற்கத்திய இடையூறு. ஆன்டி cyclone மேலே இருந்து கீழே கொண்டு வரும். கொண்டு வந்து என்ன செய்யும்? அங்கேருந்து வரும்பொழுது கிளாக் வைஸ்ல சுத்திக்கிட்டே வருமா, வந்து ஊர் முழுக்க பரப்பும் இந்த குளிரை. இதன் காரணமாகவே மேற்கத்திய இடையூறு இமயமலையில் இருக்கக்கூடிய பனியை மேலெழுப்ப, மேலெழும்பிய பனியை ஆன்டி cyclone கீழ் கொண்டு வந்து இந்திய தரைப்பகுதி முழுவதும் பரப்பி விடுவதன் வேலைதான் இந்த ஆன்டி சைக்ளோனோட வேலை. இது ரெண்டும் குளிர்காலத்தில் நடக்கும். இவை இரண்டும் விரைவில் வெளியேறும். அதாவது இந்த ஜனவரி மாதம் இறுதிக்குள் வெளியேறும். அதன் பிறகு இப்பொழுது அதாவது வரும். அதாவது இப்போ பாருங்களேன், உதாரணத்துக்கு நேற்றுக்கு ஆந்திர பிரதேசத்துல ஏபியில ஆந்திர பிரதேசம் இந்த ஆந்திர பிரதேச நிலப்பகுதியில் ஒரு ஆன்டி cyclone உருவானுச்சு. இந்த ஆன்டி cyclone காரணமாக குளிர் அலை தமிழகத்திற்கு வந்தது. குளிர் அதிகமாக இருந்தது. இந்த ஆன்டி cyclone போயிட்டுனா, இல்லாம போயிட்டுனா, இங்க இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது சுமத்ரா, அந்தமான் தெற்கு பகுதியில் உருவாகக்கூடிய அல்லது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வுநிலை இங்கே வர நேரிடும் வாய்ப்பு ஏற்படும். இதன் காரணமாக இப்படி காற்று இப்படி நுழையும். இதன் காரணமாக வரும் நாட்களிலே, அதாவது ஜனவரி 14, 15, 16 இலங்கை மழை கொடுக்கும். இலங்கையிலையும் அதிகமா வடக்க வராது. மையப்பகுதி வரைக்கும் கனமழை, மையப்பகுதி வரைக்கும் கனமழை. அதாவது 2019, யாரும் அடுத்த வருஷம் வெளியிட்டாதீங்க, 2019 ஜனவரி 14, 15 இலங்கைக்கு மழையை கொடுக்கும். வடக்கு இருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, அனுராதபுரம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தலைமன்னார், இந்த பக்கம் அதாவது வடக்கு அரை பகுதி, கால் பகுதி வச்சுக்கலாம். இங்கெல்லாம் நனைக்கும் மழையோ தூறல் மழையோ லேசான மிதமான மழையை கொடுக்கும். தெற்கு பகுதிக்கு கனமழையும் வடக்கே மிதமான மழையை கொடுக்கும். இதை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதி இங்க மழை கொடுக்கறதுனால இங்கே தூறல் காணப்படும் வரும் பொங்கலுக்கு முன்னாடி. அவ்வளவுதான், தூறல், லேசான தூறல் தான். தமிழகத்தின் மற்ற பகுதிகளில மேகமூட்டம் காணப்படும். அப்போ இந்த குளிரலை விலகி விடுகிறது என்பதனால இரவு நேர வெப்பநிலை உதாரணத்திற்கு ஒரு 15 டிகிரி இருக்குன்னா இரவு நேர அதிகாலை நேர வெப்பநிலை 18ஆக உயரும். உதாரணத்திற்கு ஒரு 2 டிகிரி 16ஆக உயரும். இல்லைன்னா அடுத்தபடியாக பகல் நேர வெப்பநிலை ஒரு 25 இருக்குன்னா அது 24ஆக குறையும் சென்டிகிரேட். கடல் ஓரம் தூறல் காணப்படும். இது ஆரம்பம், இது குளிர்கால மழை ஆரம்பம். அடுத்தபடியா இது முடிஞ்ச பிறகு 7 நாட்களுக்கு ஒரு நிகழ்வு வரும் என்று கூறியிருக்கிறேன். அதன் அடிப்படையிலே 14, 15, 16 ஜனவரி 2019. அடுத்தது 7 நாள் கழித்து 22, 23, இல்லைன்னா 21, 22, 23.
இந்த 14 தான் எடுத்துக்கணும். 14லிருந்து 7, 21, 22, 23. இந்த 16லிருந்து 7 கூட்டினா 23 அதான் வரும். இப்போ ஜனவரி மாதம் 21, 22 இங்க வந்து தூறல் காணப்படுத்த கடல் ஓரத்துல, இங்க கடல் ஓரத்தில் நனைக்கும் மழையையும் உள்ளே தூறலையும் கொடுக்கும். அது அடுத்தது இன்க்ரீஸ் ஆகும். கடல் ஓரத்தில் நனைக்கும் மழையையும் உள்ளே தூறலையும் கொடுக்கும். அடுத்தது ஏழாவது நாள் 30, 31 பிப்ரவரி 1. இதுல ஒரு தாழ்வு நிலை, அதாவது தமிழகத்தோட ஒரு தாழ்வு நிலை இலங்கை ஒட்டி வந்து தமிழகத்திற்கு ஒரு மிதமான லேசான மழையை ஜனவரி மாத இறுதி நாட்கள், பிப்ரவரி மாத முதல் நாள் கொடுக்கும் என்று தெரிகிறது. ஆக இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கோடை மழை நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. கடல் வெப்பம் சாதகமாக இருக்கிறது. வளிமண்டலம் சாதகமாக மாறும் பொழுது மழை மெல்ல அதிகரிக்கும். உடனே கேட்கிறாங்க நிறைய பேர், விழுப்புரம் எப்ப சார் மழை பெய்யும்னு கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றேன்னா, கடல் ஓரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறும். அப்போ பிப்ரவரி உள்ளே முன்னேறும். பிப்ரவரி 15 தேதிக்கு மேல் உள் மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும். மார்ச் ஏப்ரல் உள் மாவட்டத்திற்கு நல்ல மழையை கொடுக்கும். வாரம் ஒரு மழை, இல்லைன்னா 10 நாட்களுக்கு ஒரு மழை நிச்சயமாக கொடுக்கும். கோடையில் மழை இருக்கிறது, தொடர்ந்து மழை பெய்யாது. வாரம் 2 நாள் மழையும் 5 நாள் வெயிலும் காணப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலை அறிக்கையை உற்று நோக்கி கவனியுங்கள், கூர்ந்து கேளுங்கள். நன்றி.